இன்றைய நிறைவு செய்தியாக பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று இருக்கு சார். அதுல இரு தரப்புமே பல்வேறு வாதங்களை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல அமித்ஷா அவர்கள் இன்று பேச்சு வந்து ரொம்ப உண்மை நிறைய தகவலை பகிர்ந்திருக்காரு சார். இன்றைய தலைமுறைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி நிறைய இருக்கு. அதுல காங்கிரஸ் ஆண்ட 55 ஆண்டுகளில் 77 சட்ட திருத்தத்தை காங்கிரஸ் செய்திருக்கிறது. பாஜக ஆண்ட 16 வருடங்களில் 22 சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்காங்க. இதில் நாட்டிற்கு நன்மை பெறக்கூடியது எது அப்படிங்கிற வாதத்தை வச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க சார்?
சார், அமித்ஷா அடிச்சு நொறுக்கிட்டார் என்று சொல்ல அடித்து நொறுக்கிட்டார். அமித்ஷா உண்மை பேச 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 ஒன்றும் இல்லை சார். மோடி பேசினார் 1 hour 110 நிமிடம், 1 மணி நேரம் 50 நிமிடம் மோடி பேசினார். மோடி பேசி காங்கிரஸ் உரிச்சு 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 நீ யாருடா ஜனநாயகத்தை பற்றி பேசுகிற, ஜனநாயகத்தை நீ எப்படி கெடுத்தன்னு பேசி முடிச்சிட்டார். வெளியில் வந்த உடனே பிரியங்கா சொல்கிறாங்க, கணக்கு வாத்தியார் அடுத்த பீரியட் 2 பீரியடையும் சேர்த்து எடுத்த மாதிரி இருக்குது, போர் அடிச்சிருது எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மோடியினுடைய பேச்சு போர் அடித்து விட்டது என்று சொல்லுவார்களானால் இவர்களுக்கு அரசியல் ஞானம் இல்லை, இவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்று அர்த்தம். பிரியங்கா புதுசாக வந்திருக்காங்க, அப்போ அரசியல் கற்றுக்கொள்ளணும். மோடி வரலாறு பேசுகிறார், எனக்கு தூக்கம் வருது கணக்கு வாத்தியார்னா அப்போ உனக்கு கணக்கு தெரியலைன்னு அர்த்தம். கணக்கு வாத்தியார் வந்து யாராவது ஃபெயிலானவங்க வந்து பாடம் நடத்துவாரா? நல்ல மார்க் வரணும், கணக்கில் தான் சென்டம் வரலாம், கணக்கில் சென்டம் வந்தோன்னா ஓவரால் ஸ்கோர் கூடிரும் அப்படிங்கிறதுக்காக அவர் கஷ்டப்பட்டு 2 பீரியட் நடத்தும் போது நீ போருன்னு சொன்னீங்கன்னா உன்னுடைய மெச்சூரிட்டி லெவல் என்ன? அதே மாதிரி நேற்று அமித்ஷா பேச பேச Jairam Ramesh same talk same speech same ஸ்பீச்சுங்கிறாரு. அரசியலமைப்பே சேம் தானே, 1947க்கு 49லேருந்து வந்ததுக்கு சேம் தானே, அப்போ அதுதானே பேசணும். என்ன சேம் ஸ்பீச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. நீ ஒரு தப்பு செய்த, நீ குற்றவாளி என்றால் மீண்டும் மீண்டும் அதை சொல்லித்தான் ஆகணும். ஆமாம், நேத்தே நான் உன்னை குற்றவாளி சொல்லிட்டேன், அதனால இன்னைக்கு நீ குற்றவாளி இல்லை அப்படி சொல்ல முடியுமா? நீ குற்றவாளி என்றால் குற்றவாளி. அதைத்தான் அமித்ஷா பேசினார். சார், மோடி பேசின 5 விஷயத்தை மட்டும் நான் இப்போ சொல்லிக்கிறேன். அமித்ஷாவை பற்றி கேள்வி கேட்டிருக்கீங்க. அமித்ஷா வந்து நிறைய விஷயம் பேசியிருக்கிறார் எங்கெங்கெல்லாம். ஆனால் 5 விஷயம் ரொம்ப தெளிவான ஒரு விஷயம் அங்கே சொல்லியிருக்கிறார். 1947 46 46 காங்கிரசினுடைய தலைவர் யார் என்று போட்டி வருகிறது. அப்போ எல்லாரும் 12 பேர், அதாவது மொத்தமே 12 பேர், 12 பேரும் வல்லபாய் பட்டேலை தேர்ந்தெடுக்கிறார்கள். யாரும் நேருவை தேர்ந்தெடுக்கவில்லை. 46ல் யார் காங்கிரசினுடைய தலைவராகிறா அவர் தான் 47ல் பிரைம் மினிஸ்டராக வர முடியும். நாடு சுதந்திரமான சுதந்திரம் வந்துருங்கிற நிலைமை. அந்த நேரத்தில் நேரு போய் காந்திகிட்ட சரணடைஞ்சு காந்தி மூலமாக வல்லபாய் பட்டேலை வாபஸ் வாங்க வச்சு காங்கிரசினுடைய தலைவராகி பிரதமராகிறார். முதல் ஜனநாயக விரோதம் பண்ணது நேரு என்று மோடி சொல்கிறார். அதுக்கப்புறம் மோடி ஜனநாயகத்தை முதல்ல நீங்க கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அரசாங்கத்தை தான் முதல்ல நேரு கலைச்சார். கேரளாவில் உள்ள முதல் கம்யூனிஸ்ட் கட்சி தான் முதல் பலிகடா, இந்தியாவில் முதல் மாநில அரசு என்று கலைக்கப்பட்டது. அந்த கம்யூனிஸ்ட் தான் இன்னைக்கு இவங்க கால் நக்கிட்டு கிடக்கு. புரியுதா? அப்போ அது ஜனநாயக விரோதமாச்சு. அப்போ அவர் என்ன சொல்றாரு, சில நிமிடங்கள்ல சில தேவை ஏற்பட்டால் நாம் அரசியலமைப்புக்கு தாண்டி வேலை பார்க்க வேணும், அதை மதிக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நேரு சொல்றாரு. ஸ்டேட்மெண்ட் இருக்கு, அரசியலமைப்பை மதிக்க வேண்டாம்னு நேரு சொன்ன ஸ்டேட்மெண்ட். சரி, 75ல இந்திரா காந்தி எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க. நாட்டு மக்களை காப்பாற்றுறதுக்கு எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்களா? அலகாபாத் ஹைகோர்ட் இந்திரா வந்து இந்திராவுடைய தேர்தல் செல்லாது, இவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முறை செல்லாது என்று சொல்லிவிட்டது. பதவியை காப்பாற்றுறதுக்காக நெருக்கடி நிலை வந்தது. அரசியலமைப்பு சட்டம் அமைக்கப்பட்டது. காங்கிரஸ் ரெண்டாவது. இந்திரா உள்ள ராஜீவ்காந்தி 86ல ஷாபானி கேஸ் வருது. ஷாபானி கேஸ்ல ஷாபானுக்கு பென்ஷன் கொடுக்கணும்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லிவிட்டது. முஸ்லீம் ஓட்டுக்காக அரசியல் சட்டத்தை உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ஒண்ணுமில்லாதம செய்யறவங்கிறதுக்காக அரசியல் சட்டத்தை ஓட் பேங்குக்காக திருத்தினது ராஜீவ்காந்தி 1986. 2004ல சோனியாவினுடைய ஆட்சி வருகிறது. மன்மோகன் ஆட்சி என்று சொல்ல மாட்டேன், ஏன்னா அது மௌனமோகன். அதனால் ஆட்சி பண்ணதெல்லாம் சோனியா. அது இன்னைக்கு உங்களுக்கு வந்திருக்கிறது. நேரு மியூசியத்துலேருந்து 51 பெட்டியில் கடிதங்களே காணாமல் போயிருக்கு. இன்னும் என்னென்ன காணாமல் போயிருக்குமோ அதெல்லாம் நாம் அப்போ பார்க்கணும். Sonia Gandhi national advisory committee என்று ஒரு கமிட்டி போடுகிறார். அமைச்சரவை எந்த பில்லையும் டிராஃப்ட் பண்ணாது, என்எஸ்சி தான் டிராஃப்ட் பண்ணும். அது அமைச்சரவையில் வச்சு ஒப்புதல் வாங்கப்படும். எந்த அமைச்சரவையினுடைய மினிஸ்ட்ரி செக்ரட்டரியோ ஜாயின்ட் செக்ரட்டரியோ டிராஃப்ட் பண்ண மாட்டாங்க. அப்படித்தான் கம்யூனிட்டி டார்கெட்டட் வயலன்ஸ் பில் வந்தது, அப்படித்தான் ஏகப்பட்ட பில் வந்தது. மோடி என்ன சொல்லுகிறார்? அரசியல் அமைப்பு சட்டத்தை அவமானப்படுத்தி அவர்களுக்கு அதிகாரம் இல்லாத புது அதிகாரம் கொடுத்து என்ஏசி வந்ததுங்கிறார். இது சோனியா சாதனை. எங்கால ஆட்சியிலேயே இல்லை. யாரே?
ராகுல் ஆட்சிக்கு வரவே இல்லை, இன்ன வரைக்கும் ஆட்சிக்கு வரல, இன்ன வரைக்கும் எம்பி தான். ஆனா அவங்க அரசாங்கம் போட்ட சட்டத்தை, மன்மோகன் போட்ட சட்டத்தை கிழிச்சு எழுதுகிறார். இது ராகுல் காந்தி. அப்போ நேரு,
இந்திரா காந்தி, ராஜீவ், சோனியா,
இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி, சோனியா காந்தி, ராகுல், அவ்வளவு பேரும் சட்டத்தை மீறினவங்க, அரசியலமைப்பு சட்டத்தை. இவர்கள் வந்து இவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள், இவர்கள் அரசியலமைப்பு சட்டம். சார், அரசியல் அமைப்பு சட்டத்துல செக்குலரிசம் சோசியலிசத்தை கொண்டு வந்ததே இந்திரா தானே. அப்ப அது மாத்தம் இல்லையா? அது மாத்தினா ரைட்டா? அம்பேத்கர் சட்டம் இன்னைக்கு இல்லை, அதை விட்டுருங்க சார். அரசியல் அமைப்பு சட்டத்தில் மாற்றம் கொண்டு வரலாம் என்பது அரசியலமைப்பு சட்டம் தானே. அப்படி ஒரு சட்டம் இருக்கிறதுனால தானே மாற்றம் கொண்டு வரீங்க. அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றவே கூடாதுன்னு அதே அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதம் தானே
அந்த அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டமே வழங்கியிருக்கிறது
வழங்கி இருக்கிறது சார். அரசியலமைப்பு சட்டம் ஒரு அதிகாரம் வழங்கி இருக்கிறது. அந்த அதிகாரத்தை செயல்படுத்த கூடாதுன்னு சொன்னால் அதுதான் ஜனநாயக விரோதம். காங்கிரஸ் கட்சி ஐயோ இவர் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி விடுவார்கள் மாற்றி விடுவார்கள் சொன்னால் அதுதான் ஜனநாயக விரோதம். எங்க இந்திரா காந்தி கொண்டு வந்த சட்டம் மட்டும்தான் இருக்கணும், அம்பேத்கர் சட்டம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னா அதுதான் ஜனநாயக விரோதம். அதைத்தான் நேற்று வந்து நிறைய உதாரணங்களோடு நிறைய வருஷம் வருஷமா பேசியிருக்கிறார் அமித்ஷா.
அமித்ஷா அவர்கள்.
அமித்ஷானுடைய டாக் நான் இன்னும் படிக்கலை, இல்லைன்னா அதுலேருந்து கோட் சொல்லுவேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, ஆகையினால ஒரு கான்ஸ்டியூஷனை காமிக்கிறதுனால ஒரு கட்சி, இவங்க கான்ஸ்டியூஷனை காப்பாற்றினவர்களே இல்லை இவர்களுக்கு. அதனால தான் Jairam Ramesh same speech same ஸ்பீச்னா வலிக்குது, உனக்கா வலிக்குது, நெஞ்சு வலிக்குது, ஆகையினால சேம் ஸ்பீச்சுங்கிற. குற்றம் செய்தவன் நீ, நான் அந்த குற்றத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேளு. அப்போ நாங்க செய்தது ஆமா, நாங்க அரசியல் சட்டத்தை பாதித்து விட்டோம், இனிமேல் செய்ய மாட்டோம், இவங்களை செய்ய விடாதீங்கன்னு சொல்லுங்க. நீங்க எமர்ஜென்சிக்கு நீங்க இன்னும் மன்னிப்பு ஒழுங்கா கேட்கலையே சார், சிக்கு கொலைக்கு இன்னும் மன்னிப்பு ஒழுங்கா கேட்கலையே சார், நீங்க மன்னிப்பு கேட்டதா சொல்றீர்கள், ஒழுங்கான முறையில் அந்த மன்னிப்பு வந்ததாங்கிற கேள்வி இருக்கிறது. அதனால காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் சார், இவங்களுடைய ஜனநாயகத்தெல்லாம் பற்றி, திமுக ஜனநாயகத்தை, மம்தா ஜனநாயகத்தெல்லாம் பற்றி பேசினா இன்னைக்கு எனக்கு சிடிவியில் இந்த நிகழ்ச்சி முடியாது. அதனால இவர்களெல்லாம் ஜனநாயக விரோதிகள் என்பதை அமித்ஷா புட்டு புட்டு வச்சிருக்கிறார். மோடியினுடைய பேச்சு, நிர்மலா அம்மாவனுடைய பேச்சு, கிரண் ரஜினுடைய பேச்சு, நம்ம அனுராக் தாக்கூருடைய பேச்சு, அமித்ஷாவுடைய பேச்சு, இதெல்லாம் முழுசாக தமிழ் பத்திரிகைகளில் வரவில்லை.
தேஜஸ்வி சூர்யா.
தேஜஸ்வி சூர்யா பேச்சு, இதெல்லாம் உண்மையான தேசபக்தர்கள் அந்த பேச்செல்லாம் எடுத்து சமூகத்துக்கு வழங்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. வழங்குங்கள் என்பது ShreeTV மூலமாக அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள்.